சேனல் ஓனர் Guluvu என்ன பண்ணுறீங்க? வாங்க மேட்சில் போமா. நீ மட்டும் படுத்து கிடக்கு நல்லா குளு குளுன்னு வெயிலுக்கு. நம்ம பசங்கெல்லாம் போயிட்டாங்க. என்ன வீட்டில் இரு, வீட்டில் இரு. சரி, எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். இப்போ மணி பார்த்தா சரியாக 12 மணி ஆகி போச்சு. இன்னைக்கு தோட்டத்து வேலை காரணமாக லேட்டாக ஆட பார்த்துறேன். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் இங்கே நேற்று நல்லா பிறக்கிட்டாங்க. இப்போ தான் வர்றாங்க இவங்களுக்கு, இப்போ தான் விடியுது போல. சரி நம்ம போவோம். பலூனே பலூன் மக அவார்டு தம்முன்னு தூங்கிட்டா. என்ன பலூன் தான் கத்திக்கிட்டே இருக்கா, கத்தி கத்தி தொண்டை வத்தி போச்சு மொட்டை பலூனுக்கு. வாங்க ஓடியா வாங்க போவோம், கிளம்புவோம். வாடா ரிக்கி பாண்டே பாண்டி வடக்கு மட்டி ராமசாமி உருள்றா, நேற்று கடன் கொள்றா, வாடா வாடா வடக்கு மட்டி ராமசாமி. இந்தா இங்கே ஒரு ஆடு போதில் இந்த கெடா அவள் விட்டுட்டு போயிட்டாங்க. அதை நம்ம போய் சேர்க்கணும். கத்திக்கிட்டே இருக்குது. ஏய் இப்படி உன்னை பார்த்தேன்னா நம்ம பெரிய அமைச்சர் விரட்டுவான், தீ விரட்டுவான். உங்கள் குரூப்பெல்லாம் எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு போகிற வழியில் நேரம் இருந்தால் பார்க்கணும், இல்லாட்டி சாயந்தரம் இருந்தால் போய் சேர்க்கணும் இந்த ஆடை. இன்னும் நம்ம ஓமச்சி மகன் சரியில்லாமல் தான் போகிறேன், ஒரு மாதிரி நடக்கிறான். ஆனால் நம்ம ரோலக்ஸு இங்கே கோனைஸ் இருந்தால் அவன் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இயற்கையாக தண்ணி குடிச்சு சேமிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சேர்ந்துக்கிச்சு. இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி இந்தா இங்கே பர்றி இரட்டை இரட்டை பேச மாட்டியா? சரி ரைட்டு போ. இன்னும் வளைச்சி காலு நோன்றா என்னன்னு தெரில. வேறு காலு இங்கே வீங்கிருக்கா இல்லை காலு அப்படித்தான் இருக்குமா? வீங்கிருக்குங்க. என்னன்னு தெரியல. எல்லா ஆட்டுக்கும் இங்கே தாங்க. சின்னவனுக்கு இப்படித்தான் இருந்துச்சு. எங்குட்டி காலை தூக்கிறானே விரிவுக்குள்ளே, அதனால் அப்படி இருக்குமோ என்னன்னு தெரில. நான் முள் இருந்துச்சு எடுத்துட்டேன். இங்கே வீங்கிருக்குங்க. இந்தா அதான்ப்பா வாழ் வலிக்குது, என்னன்னு தெரியலையே. புதுசாக இருக்கே, எலி கடிச்சிருக்குமோ ஒன்றுன்னு சொல்ல முடியாது. பெருச்சாலி கடிக்கும். குட்டி இந்தா காலை தூக்கிட்டே இருக்கா. டே வாங்க போவோம் வா. ரொம்ப லேட்டு, ஆனால் இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் பச்சை இருக்குது அங்கங்கே. பச்சையாக கடிச்சான்னா வெள்ளாடு சொல்ல ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னா சொல்லவே தேவையில்லைங்க. மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அடிச்சிருவாங்க. நல்லா புல் இருந்துச்சு, கொடி கொம்புலாம் இருந்துச்சுன்னா நல்லா மேய்ச்சிருவாங்க. அரை மணி நேரத்தில் ஒரு நாள் மேய்ச்சல 1 மணி நேரம் 2 மணி நேரம் மேய்ச்சிருவாங்க. திட்டியை கடிக்கிறாங்க. எதை கடிச்சாலும் சரி நம்ம இன்னொரு அங்கே வரைக்கும் நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். கண்ட கொலையை விட்டோம்னா நல்லா திம்பாங்க. பசியில் வந்தா இதுவே காலையில் வெள்ளனா வந்தோம்னா ஒரு இன்னும் அப்படியே சும்மா மூஞ்சி மூஞ்சி பார்ப்பாங்க. குட்டியம்மா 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 அமைதியாக இருக்கா. வரைக்குறை என்ன இவ கூட நல்லா ஏதோ மேய்ஞ்சிருக்கா. போயிட்டாங்க வரு ஒரே ஓட்டம் மரத்துக்கு பழுன்னு கூட்டு போயிட்டா. பழுன்னு நல்லா ஓடி பழகிடுச்சு. வரு மரத்துக்கு என்ன மரத்தில் ஓடுறாங்க. நீங்களாம் ஓடலையா? எப்பயுமே ஓடுவே ஊமிச்சி, நீலாம் ஓடுவே, நீ ஓட மாட்டேன்றியே. ஒட்டக்க மாட்டே ராமசாமி ஓடா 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 இருக்கு பாண்டே பாண்டே. நம்ம வாடா ஓடியாடா ஓடியா ஓடியாடா ஓடியாடா ஓடியா இருந்தாலும் 6 பேக் ட்ரை பண்ணுவேன். வா அந்த இருக்கு இந்த இருக்கு ஒரு இருக்கா தின்றா. வேறு நிறையா இருக்குது. உன் கூட வந்து ரோலெக்ஸை காணும் போடா. நின்ட்டானா வரையாம்பர் மாட்டேன். இப்போ வரையாம்பர் பொறுமையாக வரையாம்பர். இவனுக்கும் இவனுக்கும் உள்ள வித்தியாசம் இதாங்க. இவன் எப்படி வேகமாக குடுக்கணும் ஆகிட்டான். இவன் சோம்பேறி ஆகிட்டான். அவ்வளோதான். உடம்பு சரியில்லாமல் வந்துருந்து கழிச்சலேருந்து ரொம்ப நடக்க முடியாமல் நம்ம ஒரு என்னமோ சென்னையாடு எனக்கு நடக்க முடியாமல் போகிறா. நீ அங்கேருந்து வரக்குள்ளேயும் 10 நிமிஷம் மேலே ஆகிப்போச்சு. விடிய விடிய வந்துக்கிருக்க நீ. இந்தா தின்னு ரெண்டு நேரத்தை உன்னையெல்லாம் எனத்தான் சொல்ல. இந்த வாரம் அங்கேருந்து பொறுமையாரையான் மண்டை மட்டும் தான் இருக்குது வாய் உள்ளக்கு. டைனோசார் டைனோசார் ஃபேமிலி பரம்பரைகள். சின்ன குதிரை பெரிய குதிரை பெரிய குதிரை வரமாட்டாளே. இந்தா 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 இங்கே பர்றி, ஏ பெரிய குதிரை இந்தா இங்கே வர்றி, கண்டுக்கிற மாட்டேன். இதெல்லாம் நல்லா கிட்ட வரும். சின்ன குதிரை நீ எப்போ வர்ற? பெரிய குதிரைங்க, பெரிய குதிரை அங்கே தான் வர வரும். மண்டே பாரு எவ்வளோ மொட்டை காது எனக்கா. நீ என்னடா, நீ எங்கிட்ட புந்து வர்ற? சின்ன அமைச்சரே அமைச்சரே. காஞ்ச புல் பக்கம் கொண்டு வந்தாச்சு. ஏன்னா காலையில் நல்லா மக்காச்சோள காட்டில் நல்லா தின்ட்டாங்க, குலை கொம்பை கடிச்சிட்டாங்க. அதனால் கொஞ்சம் நல்லா தண்ணி குடிச்சிட்டாங்க ஊர்னிங்க. அதனால் கொஞ்சம் காஞ்ச புல்லை தின்ன விட்டு சாயந்தரம் பக்கத்தில் ஒரு பச்சை பக்கம் விட்டோம்னா கொஞ்சம் ஒரு நம்ம மாதிரி இருக்கும். பலூனு பலூனு அந்த முள்ளுக்குள்ளே தான் கத்துறோம். நேராக வந்து அவன் மேய்ச்சிக்கு அப்படியே மேய்ச்சிக்கிட்டு சாப்பிட போகணுன்னு பற்றிக்கு நேராக வந்தேன். இந்த அந்த மரத்தில் உட்காரலான்னு பார்த்தேன், முடியல. சரி ரைட்டு அங்கே உட்காரணும் உட்காந்தேன். உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டேன். பலூனு அம்மே அப்பேன்றா கிட்ட போய் ஓடி போய் பார்க்குறேன், தலை மட்டும் வந்து நிற்கிது, கால் வரல. ரொம்ப சிரமம் காண ஈன்றது. இது வரைக்கும் நான் எந்த ஆண்டு இதுக்கு முன்னாடி ஒரு ஆடு 3 குட்டி நம்ம ஸ்கைஃபால் ஈனும்போது எப்படின்னா 2 குட்டி நேராக கால் தலை வந்துருச்சு. கடைசி குட்டி மட்டும் எப்படின்னா கால் பின்னங்கால் வந்து அப்படி உருண்டுக்கிட்டே டைவ் அடிச்சுக்கு வந்துச்சு. போய் என்னடா வித்தியாசம் வருது, இழுக்க முடியாமல் போச்சு. அந்த குட்டி நல்லா வளர்ந்துச்சுங்க. கிட்டத்தட்ட நம்ம எப்படின்டா யார் மாதிரி நம்ம ஊமிச்சி வாங்கி வரைக்கும் அவன் வெள்ளமட்டா அவன் ஹைட்டு அளவுக்கு வந்துச்சு. திடீர்னு பிபிஆர் அட்டாக் ஆகி அப்போல்லாம் என்கிட்ட அந்த ஊசி மாத்திரலாம் அந்தளவுக்கு நான் தெரியாது, தெரிஞ்சுதான் டக்கு போட்டு காப்பாற்றிருப்பேன். விட்டுவிட்டேன். இந்த இவ்வளோ ஹைட்டில் வரும்போது விட்டேங்க. நம்ம திருசா போகிற வீட்டில் சூப்பர் குட்டி, நல்லா கருப்பு குட்டி, யார் நம்ம பூச்சி மாதிரி இருப்பாங்க. நம்ம யார் கூட பிறந்துச்சுன்னா நெத்தி போட்டு நண்டு கூட பிறந்தது. நேராக இருந்தால் அது 2 குட்டி போட்டிருப்போம். அந்த குட்டி இறந்து வச்சா மொட்டை குட்டி, கடைசி குட்டி, கடைசி குட்டி நல்லா பெரிய குட்டி. அந்த குட்டி இப்படி தான் வித்தியாசமாக பிறந்துச்சு. கால் நிற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி நம்ம பலூனு எப்பா கத்தி குமிச்சு விட்டா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆச்சுங்க குட்டியை ஏற்றுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கேன். நம்ம பலூன் குட்டியை வீட்டுக்கு கொண்டு போகிறோம்ல, நம்ம குழு சேனல் ஓனர் வந்தாப்புல. நம்ம சேனல் ஓனரை விரட்டி விரட்டி நம்ம பலூன் புட்டுறா, கிட்ட வராத பிள்ளை வச்சிருக்கேன், பிள்ளை கிட்ட தூக்கிடுவேன்ட்டு. நம்ம சேனல் ஓனர் பயப்படுறாப்புல தலைவை. குட்டி போடுற அன்னைக்கெல்லாம் நம்ம பயம் இல்லை, நம்ம நாயை குழுவை ஒரு பயம் இல்லை, கிட்ட விடாது, எல்லாமே முட்டி முட்டி தள்ளி கத்த விடுது பயம் இல்லை. கைப்பெல்லாம் முட்டுவா நம்ம குழுவை, செத்து பொழைக்க நம்ம Guluvu. நம்ம தெனாவட்டெலாம் ரிக்கிப்பாண்டி குட்டி போட்டு சின்னதாக இருக்கும்போது தான் காசை பிடிச்சி தூக்கி பிடிச்சி நம்ம குழுவை. நாயெல்லாம் நல்லா முட்டு முட்டுவா தெனாவட்டே அசை போடுறியாக்கா, இப்போயே வந்து மேய்ஞ்சிட்டு அசை போடுறது நம்மால் தான்ப்பா, அப்பப்பே அசை போடுறது. வா போவா, இன்னைக்கு ஃபுல்லாக காஞ்ச புழு தாண்டி. இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி இவளுக்கு காலு கொஞ்சம் இதாக தெரிஞ்சு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ கூட கடைசி நேரத்தில் மழையில் ரெண்டு படி சேர்த்து போன வந்துருச்சுங்க இவளுக்கு. கடைசி நேரத்தில் கூட விட மாட்டேங்குது. என்னடா இரட்டை சொல்லியே. இப்போ தான் சரி மழை காலத்தை முடிஞ்சாச்சு, இன்னும் குளிர்காலமும் தாண்ட போகிறோம். நான் அடுத்து வெயில் காலம், பங்குனி மாத வெயில் பல்ல கட்டி அடிக்க போகுதுடி, பல்ல கட்டி அடிக்க போகுது. அவர் ஆசைப்படுறது மண்டையும் பாரு, மொட்டை மண்டை கொம்பும் உனக்கு இன்னும் வளராமல் இருக்காடி, நீ லேட்டாக தான் வளருமோ. வெள்ள மண்டை வெள்ளை மண்டை கல்ல மண்டை என்ன நான் ரெட்டை சொல்லி விட்டுட்ட, நீ மட்டும் மேய்கிறாடி. தலையே வேறு அவ எப்படி இப்போ சின்னவளா பெரியவளவ நல்லா முட்டி போட்டு தின்றாளுங்க, டேஸ்ட்டாக இருக்கோ பாலாட்டவங்களே தின்றாளுங்க. நான் இன்னும் உடம்பு சரியில்லை, வெயில் அடிக்கிற வெயிலுக்கு இன்னும் வெளியே போகிறேன் பயம் இல்லை. ரா நான் வெள்ளை மண்டையன், நான் வெள்ளை மண்டையா ரொம்ப இதாக இருக்கா அப்படியே வந்துட்டு நின்ட்டேன். வெயில் தாங்க முடியல. உனக்கு மாத்திரை போட்டிருக்கு, நல்லா கேட்கல என்னன்னு தெரியல. சாணி விடும்போது கத்திரியான், கத்தக்கூடாதுங்க என்றைக்குமே. சாணி விடும்போது கத்துச்சுன்னா பிபிஆர் கண்டிப்பாக அட்டாக் ஆயிரும். உஷாராகவே இருக்கணும். பிபிஆர் மட்டும் அட்டாக் பண்ணக்கூடாது. ஏகப்பட்ட குட்டி பிபிஆர்னால தான் சாகுன்னுவாங்க. நானே நிறையா இழந்துட்டேன் சார். அதனால தான் மாத்திரை வாங்கி வச்சுருக்கேன், போட்டிருக்கேன். நம்ம வெள்ளை ரோலெக்ஸ் கட்டுருச்சு, உனக்கு கேட்டுருவோம். இதெல்லாம் மேயிரியான், அசப்பு தான் போடாமல் இருக்கேன். அசை போடிய மேய்ஞ்சாலும் அசை போட்டு நினைக்கிறேன். சேர்ந்துக்கணும். தண்ணியை மட்டும் பழைய தண்ணியை, கம்மா தண்ணியை, சுடு தண்ணியை குடித்தாலே போச்சு. இங்கே நாங்கள் குடிக்க விடாமல் மட்டும் பண்ணணும். இந்தா இங்கே ஒருத்தி 3 நாளாக படுத்து கிடக்கா, அசை போடாமல் மேயாமல். பூச்சி காய்ச்சல் வந்திருக்கு, பனி சேரலை வேற, அப்படியே காய்ச்சலில் இருக்கா. இவளுக்கு சாம்பிராணி போக வேற பிடிச்சிருக்கு. ஆனால் இன்னும் சரியாக கேட்கல. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் மேயிறா, காய்ச்சடிக்குது வேற, அசை போட மாட்டேறா. மற்ற எதுவும் பிரச்சனையெல்லாம் இல்லை, கழிச்சல் எதுவுமே கிடையாது. ஆனால் அவளுக்கு காய்ச்சல் சாம்பிராணி மாதிரி தொடர்ந்து பிடிக்க பிடிக்க சரியாகும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக திருவா கொஞ்சம் அவளுக்கு முடியாப்புல ஏதோ வீட்டில் இருந்தால் கத்துறான்னு பற்றிக்கு வந்தேன். இன்றைக்கி இந்த வெயில் நல்லா அடிக்குது. பூச்சேய் காக்கா பூச்சேய் சொடம்பு சரியாயிரும் பூச்சேய். மற்ற வெள்ள மாட்டேன் வரேன் பாரு. என்னடா எல்லோரும் பேஷண்ட்டாக இருக்காங்களே, எல்லோரும் ஊசி மாத்திரை கழிச்சில் இருக்கோம், பேஷண்ட்டு எல்லாம் பேஷண்ட் ஆகிட்டாங்க. நல்ல வெயில் அடிச்சுக்கிருக்குங்க, கண்ணு கூசுது. இங்கிட்ட ஒரு மேகம் வேறு ஏறி இருக்குது. இவ்வளோ வெயில் அடிக்க அடிக்க எனக்கு தெரிஞ்சு மழை, ஒரு மழை பெரிய மழை பெய்யும். நம்ம இடியம் மழை சொல்லிருக்காப்புல. பிப்ரவரி 1, 2, 3 அந்த நாட்களில் வரும் நாட்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும், ஒரு சில இடங்களில் இடி மின்னல் மழையெல்லாம் பெய்யக்கூடும்ன்றாப்புல. அது மாதிரி தான் தெரியுது. இரட்டை என்ன கத்திக்கிட்டே இருக்கா, வா போவோம். முதல்ல மட்டையாயிட்டாங்க. நல்லா மக்காச்சோள காட்டில் கொக்கரவழி தின்ட்டனே, மின்னி மேய்ஞ்சா என்ன மேயாட்டே என்ன. நல்லா கொடியை தின்னுட்டா கொஞ்சம் பால் ஊருன்னு பார்த்தேன். கொஞ்ச நேரம் அந்த கராயை கடிச்சிட்டு மாதிரி தண்ணி குடிக்க விட்டு நம்ம சட்டுன்னு போய் கொடியவா இழுத்து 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 மரத்தில் இருக்க கொடியெல்லாம் இழுத்து இழுத்து விட்டு நல்லா தின்ன விட்டுறோம். சாயந்தரம் நேரம் இன்றைக்கி 6 மணிக்கு தான் விட்டு போகிறோம். டேய் 6 மணி கன்ஃபார்ம் டே. நல்லா அசை போட்டுக்குங்க, நல்லா படுத்து மட்டையை கனவு காணுங்க. பார்த்துருவோம், நீ உரையதா பார்த்துக்குருவோம். அது இவர் நல்லா முட்டி போட்டு இருக்காங்க வெயிலில். இந்த வெயிலில் எக்கு போட்டு தின்னுக்கு இருக்கா நம்ம ஸ்கைஃபாலு. அவள் முடிஞ்ச அளவுக்கு அந்த மஞ்சத்துக்குள்ளே யார் ஆவிக்கு இருக்கா. பயபெல்லாம் மட்டும் நல்லா மேலே போகல மக்காச்சோள காட்டில். அதான் இங்கே வந்து பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்குது. நீங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. போகிறாங்க வராங்க, தண்ணிக்கு ராவிறாங்க. இப்போ வந்தாங்கன்னு ஒரு பள்ளம் கிடக்கு அந்த இடத்துல, அதுக்கு தான் ராவுறாங்க. தண்ணி இல்லை. நீங்கள் தண்ணி கொண்டு போனோம்னா இங்கே போய் கம்மாயில் விடணும். அந்த ஆடு வேறு விடாமல் கத்திக்கிட்டே இருக்குங்க. அவங்க கூட்டத்தவே காணும். நானும் தேடி தேடி எங்கெங்கேயும் அலைஞ்சிட்டேன். எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரில. ஒரு வேளை வயக்காட்டு பக்கம் போயிடுச்சான்னு தெரில. நான் வரைக்கும் குதிரை அசை போட்டுக்கிட்டே இருக்கேன், மேயாமல் இருக்கேன். நம்ம பெரிய குதிரையை கடத்தி போவோம். நம்ம டைனோசர் கற்று தான் நான் தெரில, பாசம் இருக்கான்னு தூக்கிட்டு போமா. நீ வா, தூக்கிட்டு போகிறேன், நீ தூக்கிட்டு போகிறேன், இந்தா தூக்கிட்டு போகிறேன். உன் பிள்ளை தூக்கிட்டு போகிறேன், தூக்கிட்டு போகிறேன். இன்னைக்கு அத்தே வருது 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 வருது. அத்தை போ, ஓடு ஓடு ஓடு. அங்கே ரெண்டுக்குச்சு. அத்தை பாசம் இல்லை உன் மேலே, போ, உன் மேலே பாசம் இல்லை.
தூக்கிட்டு அவ்வளோக்கா போகிறேன், கத்துறேன் போகிறேன். கத்துறேன் வருது வருது வருது. ஏதே அக்கா தங்கச்சி, யாதே யாதே எங்கள் அக்கா விட்ற. அதே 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 வே கத்துறாங்க. அத்தே தங்கச்சி விட்டுறா, எங்கள் அக்கா விட்டுறா. உண்மே உன் பிள்ளை எங்கே இல்லை. டைனோசர் ரொம்ப பாசம் வச்சுருக்கேன். டைனோசர் வருது ரைட்டு. நீங்கள் எதுக்கு வந்தீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் பாசம் வச்சுருக்கீங்களா? பெரிய அமைச்சர் நில்றா, அந்த வரண்டா நில்றா. நம்ம இரட்டை சொல்லி யாரும் தூக்கிட்டு போனாலும் ஒருத்தன் கத்த மாட்டான், பழுன்னு மட்டும் கத்துவான். ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி வால் மட்டும் ஆட்டுற. நெத்து இங்கே இல்லையே, நெத்து சீசன் முடிய போதுங்க. நெத்து ஒன்றையும் காணோம். உங்ககிட்ட ஒன்று சொல்லாமலே விட்டேன். நம்ம தென்னாவட்டு இருக்கலாம், அந்த கடைசியில் இருக்கல அத்தை மாதிரியே அத்தை போட்டு பெரிய ஆடுங்க, நல்லா பெரிய ஆடு. இங்கே தாங்க ஒரு கிட்டத்தட்ட 2 வாரம் மேலே ஆயிருக்கும். அந்த ஆடை வீட்டுக்கு பற்றி மேய்ஞ்சிக்கிட்டே இருந்த ஆடு தான் சாயந்தரம் வீட்டுக்கு போச்சு. வீட்டுக்கு போனாலே ஊருக்குள்ளே எங்கேயோ நாய் கடிச்சிருக்கும் போல என்னன்னே தெரில. நைட்லேருந்து அடுத்த நாள் காலையில் பற்றிக்கு வராங்க. அவங்க ஆடை ஃபுல்லாக எல்லா ஆடும் நம்ம ஆடு எல்லா ஆடும் முட்டிக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஆடு நல்லா பெரிய கொம்பு வச்சுருந்த ஆடு அது. அது ஏன் முட்டுச்சுன்னே தெரில. கடைசியில் பார்த்தா ஆடு கொன்று கொன்று சண்டை விட்டு இந்த கழுத்து பகுதி அப்படியே வளைச்சி விட்டுருச்சு. அவ்வளோதான். அந்த ஆடு நாய் கடிச்சால வெறி பிடிச்சி இருக்கிற ஆடப்பெல்லாம் முட்டிச்சுங்க. கடைசியில் அந்த ஒரு மூலையில் ஒரு மரம் இருந்துச்சுங்க, அங்கே கிடந்துச்சு. அப்புறம் அந்த ஆடு அப்படியே அங்கனே துடிச்சிக்கிட்டே கிடந்துச்சு. அப்புறம் என்னை கூப்பிட்டாங்கன்னா எனக்கு தெரில, நம்ம ஆடுக்கிட்ட போகுது, நம்ம ஆடை அந்த ஆடு படுத்துக்கிட்டே இருக்குது, கழுத்து வளர்த்துக்கு நச்சு நச்சுன்னு முட்டுதுங்க. எல்லா ஆடையும் கிட்ட விட மாட்டேங்குது. வெறி பிடிச்சிச்சு, கண்ணெல்லாம் சவந்துருச்சு. நாய் கடிச்சாலே அப்படி தான் இருக்கும் போல். கடைசியில் அங்கனே செத்துருச்சு. அப்புறம் அங்கிட்டிருந்து தூக்கிட்டு வந்து தண்ணிக்குள்ளேயே கொண்டு போய் அக்கறை சேர்த்து அப்புறம் வீட்டுக்கு கொண்டு போய் அந்த அப்படியே குப்பையில் புதைச்சிட்டாங்களா. வெறி பிடிச்சது. அதை வைக்கவும் முடியாது, வாங்க வர மாட்டாங்க. ஏன்னா ரத்தம் ஃபுல்லாக அப்படியே அந்த ரத்தத்தை அறுத்து பார்த்தா ஒரு மாதிரியாகவே ஆயிடுச்சுங்க. சில ஆடுக்கு நாய் கடிச்சா அப்படித்தான். செம்பிளி குட்டிலாம் கடிச்சா சில செம்பிளி குட்டி கண்ணு தெரியாதுன்னுவாங்க. அதே மாதிரி தான் நான் வெள்ளாட்டு கடிச்சா அப்படியே என்ன முட்டு அப்படியே இருக்கிற ஆடப்பெல்லாம் முட்டுச்சுங்க. வெறி பிடிச்சி போச்சு. ஒரு ஒரு நான் ஆட்டுக்கெலாம் நாய் கடிச்சாலே பெரிய பிரச்சனை. இப்படித்தான் மேய்ச்சிக்கிட்டே இருக்கேன். கிட்ட போனோம்டா அப்படியே குடும்பம் முடியாது வந்து நச்சுன்னு நம்மளை முட்டும். யாரையும் விடாது, எந்த ஆடையும் வேற தன்னாலே மேயும், தன்னாலே வரும். அப்படி தான் இன்னொரு ஆடை முட்டுன்னு இன்னொரு ஆடை இதை பதில் முட்டுச்சு. கழுத்து அந்த நான் அப்படியே ஆட்டுக்கு அப்படி கழுத்து வளைச்சிக்கிச்சு. அதோட சரி அந்த ஆடு அப்படியே சரியாக மேயாமல் அப்படியே படுத்த படுக்கையாக கிடந்துச்சு ஒரு மரத்தில். அப்புறம் தூக்கிடுவாங்களே சாயந்தரங்குள்ளேயும் இறந்துருச்சு. சண்டை போடாமல் தின்னுங்கடா, சண்டை போடாமல் தின்னுங்க, இரு தர்றேன். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக உருவோம், கொடியை உருவ 6 மணி நேரம், மணி 3 மணிக்கிட்ட ஆகுது. பச்சையை காட்டினோம்னா நல்லா திம்பாங்க. நான் பசியில் நான் தின்னுந்தா சின்ன சின்ன எதையும் விட்டுறக்கூடாது, ஒன்று விடாமல் தின்னுங்க. இருக்கி ரெண்டியாரா இரு இரு வரண்டா இரு சிக்கி கிச்சுரா. இந்தா அங்கிட்டு ஒன்று போட்டோம்னா மொத்தமாக வந்துடும்டா.
அவ்வளோதான்டா, வந்துருச்சுடா வந்துருச்சுடா. இருடா வர்றேன். இந்த அங்கே கொஞ்சம் ஒன்றே விட்டுறக்கூடாது. எடுத்துக்கடா இப்போ எடுத்துக்கடா. அவ்வளோதான்டா. இருடா என்ன இழுத்து விட்றேன்டா. மனசார தின்னுங்கடா. பச்சை தின்ன ஆரம்பிச்சிட்டாங்க பையன் உள்ள இங்கே. ஒடியா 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 அனைத்து ஜீவராசிகள் வரவும் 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 கொடியை தின்னவும். ஒரு முட்டை மேலே இல்லை விட்றா மைக்கிலே குட்டியமாக ஒத்தாலே தின்னு விட்டாலாம். பயவுல அந்த கடுப்பு பயவுலைக்கு ஆடுதுடா. மொத்த மரம் ஆடுதுடா. வந்துடா வந்துருச்சுடா வந்துருச்சா வந்துருச்சுடா. வரேங்கடா சூர்யா ரெடியாடுறா. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா வந்துச்சுடா. தின்னுடா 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 போங்கடா. ஒரு கொடி நல்லா பெரிய கொடி தின்னுங்கடா. இதை திண்டாலே போதும். இருக்கிற காஞ்ச பழம் திண்ட பசிக்கு இதை தின்னுங்க. தண்ணி இந்த ஊர்னி இருக்குது, ஊர்னிக்கிட்ட வந்தாச்சு. தண்ணியை குடிக்க விட்ருவோம். அப்படியே ஸ்கைஃபால் என்னென்ன நல்லா மேய்ச்சிட்டியா? என்ன தெரியல, ஸ்கைஃபால் இன்னைக்கு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்காளே. இதெல்லாம் வேணான்றாப்பா. அவள் பிரியாணி தான் போகிறா, நமக்கெல்லாம் இது வேணான்றா. பாருங்க எவ்வளோ கொடி நல்லா படர்ந்துருக்கு. இதைத்தான் இன்றைக்கி நம்ம இழுக்கணும். இதை பாதி இழுத்தாலே போதும். இரு கண்ணுமே, நீ ஏறுவியா? நீ ஏறு, நீ எதில் ஏறுவ? கரெக்டாக ஏறுனா ஏறு. ஆனால் நிறையா கொடி இருக்குது. ஏறு, நான் நல்லா இழுத்துக்கிறேன். தின்னு நல்லா தின்னுங்க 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 பசங்களாம் நல்லா தின்னுங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஆனால் எட்ட மாட்டேங்குது. இன்னும் மேலே ஏறணும். இது முள்ளு சொட்டக்கு சொட்டக்குன்னு உடையுது வேறு. பாடி திக்காது. இதான் ஒரு ஆடு ஏறிச்சுன்னா எல்லாமே தின்னும். நம்ம பசங்க அது கவனம் இல்லை, வேறு செந்துட்டி தின்னுட்டு இருக்காங்க இவ்வளோ. பாருங்க நம்ம சிங்கம் ஏறிச்சு. சிங்கம் சூர்யா ஏறிட்டான் பய உள்ள. பார்த்துக்கிட்டே இருந்தேன் பய உள்ள. அடிச்சு ஏறிட்டான். எவன் நான் நம்மளுக்கு பொண்டு பார்த்தேன் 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 ஏறிட்டான். சொட்டக்கு சொட்டக்குச்சு காலெல்லாம் மாட்டுச்சு. இங்கே சூர்யா போட்டா போசு குடுறா. எங்கே வர்றா சூர்யா? சூர்யா அந்தா இல்லை சூர்யா இன்ட்ரெஸ்ட்டாக மேறுனா நானே பேஸ்மெண்ட் வீக்காக இருக்கேன்றியா? நல்லா நின்றுக்கிட்டே விழுந்தேன்னா அப்படித்தான் தூக்குறது கஷ்டம். அப்புறம் 108 தான். ஏய் பாத்துரா, இன்னும் ஏறி போய்க்கிட்டாங்க இருக்கேன். என் பாட்டு ஏறிக்கிட்டு தான் இருக்கேன். ஏய் சூர்யா, இந்த நம்ம சூர்யா ஏறதை பொறுத்து இந்த கெடாவு ஏறுது. அது ஏறி பார்க்குது. ஆனால் இது நல்லா ஏறுது. அங்கிட்ட அங்கிட்டலாம் ஏறிச்சு. இந்த பக்கம் ஏறுது. நல்லா நின்ட்டான் பாரு சூர்யா. ஏலே இங்கே வாரா, போட்டா போசு விட்றா. அத்தே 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 இவ்வளோ புதுவா அத்தே ஏறி விட்டா எப்படி இறக்குறது இல்லையா? அத்தே அத்தே விழுந்தா. பாத்துரா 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 அத்தே அத்தே. ஆ எப்படா இந்தா. ஏய் ஏய் பார்க்குறியா? என்னடா அவ்வளோ தூரமாக இருக்கே. ஏறுறா சூர்யா. போதுமா? அவ்வளோதானா? இறங்குடா, ஒன்றும் செய்யற வாடா. முழுதானா? அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. இறங்குடா இறங்குடா. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. ஓம்புடா அவ்வளோ ஒன்றும் அடிபடாது. இந்த முள் இத்த முள்ளு தான் சொல்ல முடியாது. கீழே விழுந்தா கால் உள்ள மாட்டேங்கிறோம். இந்த நம்ம நண்டு தின்றா ஒரு கொக்கரவழி கொலை கபலி கொஞ்சம் விலைக்கு கபலி கபலி மறைச்சிக்கிறதா இந்தா தின்றாளா. இதான் கம்மா காட்டில் வளர நல்லா கொக்கரவழி நல்லா திங்க. இந்த வருஷம் என்ன தெரியல, 2 வருஷம் இந்த கொக்கரவழி காணோம். எவ்வளோ ஹைட்டில் வளர்த்து தெரியுமா? நான் நண்டு ஹைட்டில் அளவு வளருங்க. இங்கே இருக்காது, இது தண்ணியை ஒட்டி இருக்கும் அதிகமாக. இது இங்கே நம்ம ஊர் நீர் இருக்கனால பக்கத்தில் இந்த ஈரப்பத்துக்கு அந்த 2 3 அங்கே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படி கொஞ்சமாக வளருது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை திண்டாயினா போதும், வயிறு விறு விறுன்னு வயிறு நம்பிடும். மைக்கிலே என்ன தெரியல, மைக்கில் ஒரு மாதிரியாக இருக்கேன். இவனுக்கு காய்ச்சல் அடிக்குதா என்னன்னு தெரிலங்க. எல்லா பேரும் ஒரு மாதிரியாகவே இருக்காங்க. 3 குட்டிக்கு இதை விட காய்ச்சல் எப்படி சரி ஒவ்வொருத்தனுக்கும். ஆனால் ஊசி போடக்கூடாது, மாத்திரையிலே கொடுக்கணும். ஊசி போடக்கூடாது காய்ச்சல் வந்தால். எல்லாம் வீட்டுக்கு கிளம்பி ரெடியாக இருக்காங்க. ஒரு மணி 4 கூட ஆகலை. ஸ்கைஃபாலு இந்த கொடியா திங்கிறியா கோவளம் கொடியா? நான் விழுதுவார் இந்தா எடுத்துக்க. இது என்ன திம்ப?
மோந்து பார்க்குற அவர் எப்படி மோந்து பார்க்குற அவர் அமெரிக்கா நாட்டில் பிறந்திருப்பாலோ. இந்த மோந்து மோந்து பார்க்குற அவர் தின்றி இதெல்லாம் கிடைக்காது. எப்படி மோந்து மோந்து தின்ற அவர் தின்ன உடனே வாடா வாடா ரிக்கி மாமா விட்டா அவர் வா அப்படியா இழுத்து விட்றேன். இந்த அவருக்கு வருது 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 வருது. அவ்வளோதான் அத்தே. இருங்க வர்ற கேமரா கையில் வச்சிருவோம். ரிக்கி பாட்டி பார்க்குறியா எல்லாரும் நல்லா தின்றாங்க. இழுத்துன்னு அப்படி எக்கு போட்டு தின்னுங்க. மரத்தை போய் வளைச்சிட்டேன். நானும் பார்த்தேன் வர மரத்தானே தின்றான் பாரு. அவன் தாப்பா கொடியாடு மாதிரியே இருக்கான். கொடியாடு கிராஸ்னால நீ இருக்க வர சில நேரத்தில் எக்கு போடுது, சில நேரத்தில் எக்கு போட மாட்டேன்ற. அவர் இதை விட பச்சை கொடி எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பசங்க வாங்கடா, தின்றா தின்னுக்க, ஆளுக்கு ஒரு வாய் கடிச்சிக்க. பாரு அவள் எப்படி பொம்பளை பிள்ளை எப்படி ஏறிக்கிருக்கா, அவாடு சாஞ்சிக்கிட்டே ஏறுறா. நீங்கள் என்னென்னா ஆம்பளைப்பாங்க ரெண்டு பேரும் ஏறுவனான்றாங்க. அவர் பொட்டச்சிக்கு தான் ஏறுறாளுங்க. அங்கிட்டு முடிச்சாலும் ஏறுறான். நாங்கள் போய் ஒருத்தர் ஏறுறான், நம்ம சூர்யா ஏறுவியா, ரோலக்ஸ் ஏற மாட்டேன். குட்டியம்மா நீ ஏறுவியா? நீ என்ன ட்ரைனிங் இல்லை, போய் பாரு போ, ஏறு ட்ரைனிங் கேட்டு அவள் எப்படி தின்றாங்க ஒரு செந்துட்டியா. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்கள் வெள்ளனாவே கிளம்பிட்டாங்க, நானும் நல்லா மேய்ஞ்சிட்டாங்க, நிற்க மாட்டுறாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. சரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஓடியா பாபா பா வாடா ரிக்கி பாண்டே. ரிக்கி பாண்டே என்னடா கடைசி, தான்டா கடைசி. ஊர்றா ஊர்றா போடா, வாரு விரட்டிக்கிட்டே.